உயிர்த்தெழுதிய நற்செய்தி வாழ்த்துக்களை அறிவிக்க புதிய தரிசன போதகர்கள் ஐக்கியத்தின் ஸ்தாபகர் பாஸ்டர் ஐ சாமுவேல் அவர்களை அன்போடு கூட அழைக்கிறோம். நாம் யாவரும் கரங்களை தட்டி அவர்களை அன்போடு கூட வரவேற்கலாம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த இரவு வேளையிலே இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த அந்த ஈஸ்டர் வாழ்த்துதலை உங்கள் ஒவ்வொருவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். அல்லேலூயா. ஆமாம், ஒரு பஞ்சாப் அல்லேலூயா சொல்லலாமா? சத்தமாக சொல்லுங்க பார்க்கலாம். இன்னும் சத்தமாக சொல்லுங்க பார்க்கலாம். என் கூட சேர்ந்து சொல்றீங்களா? அல்லேலூயா. இப்படி சொல்ல அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். சரி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்தார், மரணத்தை ஜெயித்தார். இந்த உலகத்தில் எத்தனோ கோடான கோடி ஜனங்கள் பிறக்கிறார்கள், மரிக்கிறார்கள். ஆனால் மரித்து உயிரோடு எழுந்த ஒரே ஒரு கடவுள் அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். உங்களுக்கு எல்லாருக்கும் ஒன்று சொல்லுகிறேன். இன்னைக்கு டிஎன்ஏ டெஸ்ட்னு சொல்லுவாங்க. டிஎன்ஏ டெஸ்ட்னு என்ன தெரியுமா? ஒரு முடியை வச்சு உங்க பரம்பரையே சொல்லிடுவாங்க. ஒரு முடி கிடைச்சா போதும், இந்த டிஎன்ஏ டெஸ்டில் நீங்க யாரு, உங்க அப்பா யாரு, உங்க அம்மா யாரு, உங்க பிளட் ரிலேஷன் யாருன்னு அத்தனை கண்டுபிடிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு விஞ்ஞானம் வளர்ந்து கிடக்கிறது. இங்க இருக்கிற தேவ மக்களே, இதனுடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஜனங்களே, இந்த உலகத்தில் இருக்கிற விஞ்ஞானம், நீங்க எல்லாம் ஒரு படம் பார்த்திருப்பீங்க. அந்த படத்தை பாரு, டைனோசர். டைனோசரை மனுஷன் கண்டுபிடிச்சு என்ன சொன்னான் தெரியுமா? ஒன்றரை லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த மிருகம் பூமியிலே வாழ்ந்தது என்று படம் எடுத்து அந்த படத்தை அநேகர் பார்த்திருக்கிறோம். அந்த டைனோசர் எப்ப வாழ்ந்தது? ஒன்றை ஆண்டு ஒன்றரை வருஷம் ஆண்டுகள், ஒன்றரை லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்த டைனோசர் என்று கண்டுபிடித்து விட்டால். இன்றைக்கு விஞ்ஞானம் எவ்வளவோ வளர்ந்துட்டு, ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாக மரித்த இயேசு உயிரோடு எழுந்து விட்டார். அவருடைய கல்லறை திறந்திருக்கிறது. இது மகா பெரிய ஆச்சரியம். உங்களுக்கெல்லாம் தெரியுமான்னு தெரியல. சில விஞ்ஞானிகள் இயேசு உயிர் தழவில்லை, அவர் அடக்கம் பண்ணப்பட்டார், மண்ணோடு மண்ணா போயிட்டாருன்னு பூமியில ஆராய்ச்சி பண்ணிக்கொண்டே இருக்கிறார்கள். ஒரு விஞ்ஞானி அல்ல, ஒரு கூட்டமே தேடிக்கொண்டிருக்கிறது. நீ எவ்வளவு தூரம் இயேசுவை தேடினாலும் அவர் இந்த பூமியில இல்லை. அவர் சொன்னபடி உயிரோடு எழுந்து பரலோகத்தில் வீற்றிருக்கிறார். அல்லேலூயா.
தேடிட்டே இருக்கிறாங்க. இயேசு கிறிஸ்துடைய சின்ன எலும்பு கிடைக்குமா, சின்ன முடி கிடைக்குமா, சின்ன நகம் கிடைக்க, ஒன்னும் கிடைக்காது. நீ ஏமாந்து போவாய். அவர் மனிதர் அல்ல, மனிதனை உண்டாக்கின ஜீவனுள்ள தேவன். அல்லேலூயா. அவர் மரணத்தை ஜெயித்தவர். அவர் ஒருவரே மரணத்தை ஜெயித்தவர். உங்கள் எல்லாருக்கும் ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி நிறைவு செய்ய விரும்புகிறேன். யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறீர்களோ அவர்களும் ஒரு நாள் மரணத்தை ஜெயிப்பார்கள். மரித்து மண்ணோடு மண்ணாய் மக்கி போனாலும் வானத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு நாள் வந்து நிற்பார். அப்பொழுது எக்கால சத்தம் தொனிக்கும் பொழுது அவரை விசுவாசிக்கிற அனைவரும் மறுரூபமாகப்பட்டு எடுத்துக்கொள்ளப்பட்டு பரலோகத்திலே அவரோடு கூட நித்திய காலமாய் வாழ்வோம் என்கிற இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் வாழ்த்துதலை உங்களுக்கு சொல்லுகிறேன். அவரை விசுவாசியுங்கள், அவரை நம்புங்கள், அவரை தெய்வமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர் ஒருவரே ஜீவனுள்ள தேவன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.
லவ் ஆஃப் ரெகபோத் திருச்சபையினுடைய போதகர் பாஸ்டர் ஸ்டீஃபன் ஐயா அவர்களை ஈஸ்டர் நல்வாழ்த்துக்களை தெரிவிக்க அவர்களை.